இப்படியே கௌதம் கம்பீர் இவரோட பிளானை மாற்றாமல் இருந்தார்னா கண்டிப்பாக இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்ல முடியாது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு மிகப்பெரிய பேக் ஃபயராக அமைய போகுது அப்படின்ட்டு முன்னாள் வின்னிங் கேப்டன் நம்மளோட ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான பேட்டியை கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் கட்சி புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஒரு நோட்ஸும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ண பார்த்து லைக் பண்ணி பாருங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்தியா யூஎஸ்ஏ போட்டி குறித்து நிறைய பேசியிருக்கார் ரோஹித் சர்மா. அதை குறித்து இந்த மாதிரி கண்டிப்பாக இந்தியா ப்ளே பண்ணால், அதாவது கௌதம் கம்பீர் இந்த ஒரு டீமை மூவ் பண்ணால் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பேக் ஃபயராக அமைய போகுது வர போட்டிகளில் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக பேசியிருக்காருங்க. ஏன்னா ரோஹித் சர்மா பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய பிளான் போட்டும் கடைசியில் ஒரு மிகப்பெரிய அதிரடி இந்தியாவுக்கு கொடுத்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. கடைசியில் இந்தியா எட்ஜில் தான் இந்தியா வின் பண்ணாங்க. அதே மாதிரியே இந்த ஒரு போட்டியும் போகக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா இந்த தவறாக செய்யக்கூடாது அப்படின்ட்டு சுட்டி காமிச்சிருக்காரு. இந்தியா யூஎஸ்ஏ போட்டியை பார்த்துருப்பீங்க. அதில் இந்தியாவோட பேட்டிங் செம்ம ஃப்ளாப் ஆகிருப்போம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவோட ரைட் ஹேண்டர்ஸ் யாருமே சரியாக ப்ளே பண்ணியிருக்க மாட்டாங்க. சூரியகுமார் யாதவ் மட்டும்தான் செம்மையாக ப்ளே பண்ணி இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து வெற்றியும் வாங்கி கொடுத்தாரு. அந்த ஒரு போட்டியில் இந்தியா என்ன தவறு பண்ணாங்க பிளேயிங் லெவலில் அப்படின்ட்டு ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது டாப் ஃபைவ்ல பொறுத்தவரையும் இந்திய அணிக்கு அத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தேவையா, அதாவது பிளேயிங் லெவலில் அத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தேவையா அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் எழுப்பியிருக்காரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, முன்னாள் வீரர்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க இத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தேவையே கிடையாது இந்திய அணிக்கு பொறுத்தவரையும், ரைட் ஹேண்டர்ஸை கொண்டு வாங்கினா குறிப்பாக ஓப்பனிங்கில் ரைட் ஹேண்டர்ஸ் தேவைப்படுங்க. ஓப்பனிங்கில் பொறுத்தவரையும் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் அடித்தா தான் வந்து வேலையாகும்னு சொல்லலாம். ஒரே பேட்ஸ்மேன் வந்து ப்ளே பண்ணால் கண்டிப்பாக அந்த லைனும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும், மாற்றி மாற்றி வராது. அதாவது ஈஸியாக விக்கெட்டை போட்டு விட்ருவாங்கன்னு வைங்களேன். அதனால் அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக பவுலர்ஸ்க்கு வந்து எங்கே போகிறது எப்படி போகிறதுனே தெரியாது. ஒரு பக்கம் லெஃப்ட் ஹேண்டர் அடிப்பான், இன்னொரு பக்கம் ரைட் ஹேண்டர் அடிப்பான், ஒன்றுமே புரியாதுன்னு வைங்களேன். அதனால் அந்த ஓப்பனிங்கில் சஞ்சு சாம்சனை உள்ளே கொண்டு வாங்கடா அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஏன்னா பார்த்துருப்பீங்க ரிங்கு சிங் என்னங்க அடிச்சிட்டு இருக்காரு. ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா எதுக்கு தான் பிளேயிங் லெவலில் விளாட்றாருன்னு தெரியல. ஏன்னா பவுலிங்கும் போட மாட்டார், பேட்டிங்லேயும் எப்பயோ ஒரு டைம் தான் வருவார், எப்பயோ ஒரு டைம் தான் அடிப்பாருன்னு வைங்களேன். அதனால் எதுக்கு அவர் வந்து டீம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இத்தனை தேவையே கிடையாது, இத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இந்த கோப்பை கிடைக்குமான்னு தெரியாது. ஒவ்வொரு பாயிண்ட்டாக ரோஹித் சர்மா புட்டு வச்சுருக்காருங்க. இப்படி இந்திய அணி ப்ளே பண்ணால் இந்திய அணிக்கு தான் ஆபத்து. ஏன்னா யூஎஸ்ஏ போய் போய் யூஎஸ் அணிகிட்ட இந்தியா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா விக்கெட்டாக எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விக்கெட்டை விடுறாங்க. அதனால் மற்ற அணிகள் வந்தால் இந்தியா எப்படி தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு சுட்டு காமிச்சிருக்காரு. அதாவது லெஃப்ட் ஹேண்டிங் பொறுத்தவரையும் இந்திய அணிக்கு டாப் ஃபைவ்ல பாருங்கள், நீங்கள் டாப் ஃபைவ்ல ஒரே ஒரு ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் தான், அதுவும் சூரியகுமார் யாதவ் மட்டும்தான். அது பிளேயிங் லெவன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான் left hander batsman, Hardik Pandya மற்றும் சூர்யா. இங்கே ரெண்டு பேர் தான் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் பேட்ஸ்மேனு. அப்புறம் யாருமே லெஃப்ட் ஹேண்டிங் பேட்ஸ்மேனே கிடையாதுங்க. ஸோ அப்புறம் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. இதனால தான் இந்திய அணி அந்த ஒரு தடுமாறினாங்க. ஸோ அடுத்த வர போட்டியில் இந்த ஒரு சேஞ்ச் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரோஹித் சர்மா சொல்லியிருக்காரு.
இப்படி வந்து கௌதம் கம்பீர் டீமை வந்து வழிநடத்தி கொண்டு போனார்னா இந்த ஒரு கோப்பையை தட்டி தூக்கவே முடியாது. ஓப்பனிங்கில் பொறுத்தவரையும் சஞ்சுவை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சார், நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பனிங்கில் அந்த லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் தேவையா, இல்லை வந்து இஷான் கிஷன் மற்றும் அபிஷேக் சர்மா ஓப்பனிங் பண்ணுமா அப்படிங்கிறத போடுங்க.